வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ ஆடி மாதம் சிறப்பாக கும்மாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது செட்டிநாடு ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. இந்த கும்மாயம் வந்துங்க சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. இது ஆடி மாதம் மட்டும் கிடையாதுங்க, மற்ற மாதங்கள்லையும் மற்ற ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த கும்மாயம் செய்து சாப்பிட்றது உடல் வலு பெறதை காட்டுங்க, எலும்பு தேய்மானத்தை தடுக்கிறத காட்டு, எலும்பு பலம் பெறதற்கு உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. கும்மாயம் செய்யறக்குங்க இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் வெள்ளை உளுந்துலையும் கூட செய்துக்கலாங்க. கூடுதல் சத்துங்கிறதுனால கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பக்கம் வருங்க. இதை வெறும் கடாயில் லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. கருப்புளுந்து வறுபடுறது ஒரு சிலருக்கு தெரியாது. அதுக்கு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. வெள்ளை உளுந்து லேசாக உங்களுக்கு கொஞ்சம் செவந்து வர டயத்தில் நீங்கள் இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நல்லா வறுபட்டுச்சுங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு லேசாக செவந்து வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணுங்க. பாசிப்பருப்பு வறுபட்டுருச்சுங்க. இதே தட்டில் சூடாற வச்சுக்கலாம். அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, இதையும் லேசாக பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதையும் தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். எந்த கப்பில் உளுந்து அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச மண்டை வெல்லம் எடுத்துக்கணுங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க, பாகுபதமெல்லாம் தேவையில்லை. வறுத்த உளுந்து பாசிப்பருப்பு அரிசியை ட்ரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாறிடுச்சு. இது கூடவே அஞ்சாறு ஏலக்காய், சிறிதளவு பொடிச்ச சுக்கு, இதெல்லாம் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடிச்சு எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கலாம். கூடுதல் குவான்டிட்டியாக இருந்தால் நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து பொடிச்சு எடுத்து வச்சுக்கிட்டா அப்பப்போ இந்த கும்மாயம் செய்துக்க பயன்படுத்திக்கலாங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்துமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு கொதிக்க வச்சுக்கலாங்க. அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். இது கூடவே கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பொடிச்சு உளுந்து பொடியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்துமோ அதே கப்பில் மூணுலேருந்து நாலு கப் வரைக்கும் தண்ணி விட்டு இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துருக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்த தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து கரைச்சி வச்சதை மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா உங்களுக்கு கருகிரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா திக்காகி வெந்து வரும். கைவிடாமல் நல்லா கரண்டியில் கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. லோ ஃப்ளேமில் தாங்க வேக வச்சுருக்கேன். நல்லா கட்டியாகி திக்காக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். அப்பப்போ இடையில இடையில ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க.
இப்போ மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ நல்லா வெந்து சுருண்டு வந்துருச்சுங்க. பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவத்துக்கு வரும்போது நம்ம இறக்கி வச்சுக்கணுங்க. நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக கையில் தண்ணியை நனைச்சிட்டுங்க. இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது கையில் ஒட்டக்கூடாது. கும்மாயம் எல்லா நாளுக்கும் சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. வீட்டில் விசேஷ நாட்களுக்கு இனிப்பு பலகாரமாகவும் செய்து கொடுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான செட்டிநாடு ஸ்பெஷலான aadi kummayam செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.